என்றால் கணத்துக்குரிய மனவாளம் வரும் பொழுது சபை முக்காடிட்டுக் கொள்ள வேண்டும் இந்த சத்தியம் ஒரு சரித்திரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது கொரந்து பட்டணத்திலே வேசு தனங்கள் விபச்சாரம் நடக்கும் பொழுது அநேக பெண்கள் விற்கப்படுவார்கள் அப்பொழுது அந்த இடத்திலே அதற்கு ஒரு தேவர்கள் உண்டு அந்த தேவர்களுக்கு படைக்கும் பொழுது சில பெண்களை பட்டணத்துக்குள் வந்து பிடித்துக் கொண்டு போவார்கள் குழந்தை பட்டணத்திலே நல்ல குடும்பத்தில் இருக்கிற பெண்களை கூட அவர்கள் பிடித்துக் கொண்டு போவார்கள்